சார், நீங்க பர்மிஷன் எல்லாம்
சார், செத்து கூட போறோம் சார். நாங்க இங்க செத்து கூட போறோம். நாங்க
புரியல.
நாங்க செத்து கூட போறோம் இங்க.
சார், உங்களை
இல்ல இல்ல இல்ல, நாங்க என்ன கேக்குறோம்? இல்ல சார், நாங்க என்ன கேக்குறோம்?
தூரம்
சார், எங்களை அரெஸ்ட் பண்ற வரைக்கும் என்ன நடக்குது?
எந்த ஸ்டுடியோல வேலை, எந்த ஸ்டுடியோ வச்சாங்க வச்சுக்கோ.
யார் வந்து இங்க
மொத்தமா முடிச்சு விட்டுருவேன்.
இல்ல, யார் இங்க மலையை வெட்டுறாங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்றது
அவங்கள அரசுக்கு இல்ல,
அவங்கள அரெஸ்ட் பண்ண சார்.
நான் அது வந்து எங்க கண்ட்ரோல்.
இது உங்க கண்ட்ரோல் சார், இது உங்க கண்ட்ரோல்.
சட்டம் இந்த மாதிரி இழுத்து
லாண்ட் ஆர்டர் இஷ்யூ உங்க கண்ட்ரோல் வருதுல்ல சார். நாங்க என்ன கேக்குறோம்? மலைகளை வெட்டி எடுக்கிறதால கலெக்டர் கிட்ட பதில் சொல்ல மாட்டேன்றாங்களே. இப்ப எங்க கோரிக்கை என்ன தெரியுமா? இல்ல சார், இல்ல சார், நாங்க என்ன கேக்குறோம்?
நீங்க நல்லா பேசுறீங்க. உங்களை பிரிவென்ட் அரெஸ்ட் பண்ணிருக்கு, தயவுசெய்து ஒத்துழைப்பு வாங்க. பாபா கூட்டம் வாங்க சார், கொஞ்சம் ரிப்போர்ட் கொஞ்சம் நவருங்க. வாங்க.
இரு, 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 இரு.
காவல்துறையே, காவல்துறையே,
சார், ஏன் சார் பர்மிஷன் கிடையாது? அவங்க வெட்டி எடுக்கிறது பர்மிஷன் கொடுத்தீங்க சார்? இத வெட்டி எடுக்குது, அப்ப கலெக்டர் எங்களுக்கு பதில் சொல்லணும்ல.
கேளுங்க சார்.
அப்ப நாங்க செத்தா பதில் சொல்லுவாங்க சார் இந்த இடத்துல. சார், இந்த இடத்துல நாங்க செத்தா பதில் சொல்லுவாங்களா சார்? இந்த இடத்துல நான் செத்தா பதில் சொல்லுவாங்களா? இந்த இடத்துல நான் செத்தா பதில் சொல்லுவாங்களா? சொல்லுங்க. இந்த இடத்துல நான் சாவுறேன். இந்த இடத்துல நான் சாவுறேன். கலெக்டர் சார், செத்து கூட போறோம் சார்.
செத்து விட போறோம்.
செத்து கூட
விட மாட்டோம், விட மாட்டோம். கனிமவள கொள்ளையை விட மாட்டோம்.
கொள்ளை அடிக்காத, கொள்ளை அடிக்காத,
கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே, கனிம வளத்தை கொள்ளை அடிக்காதே.
ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு, ஒரு போராட்டத்துக்கு ஒரு மதிப்பு கொடுத்து ரெவென்யூ ஆபீசர் ஒருத்தர் கூட வரல. ரெவென்யூ ஆபீசர் ஒருத்தர் கூட வரல. பதில் சொல்ல வேண்டிய ரெவென்யூ ஆபீசர் ஒருத்தர் கூட வரல சார். என்னன்னா ஒரு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் ஒரு உறுதி சார். ஒண்ணும் இல்ல. இந்த இப்ப நாங்க உட்காந்துருக்கோம் சார். இந்த இடத்துல அனுமதிக்கப்பட்ட குவாரி எத்தனை, அனுமதிக்கப்படாத குவாரி எத்தனை சொல்ல சொல்லுங்க. ஆரே வந்திருக்காங்கல்ல, சொல்ல சொல்லுங்க சார். நான் கிளம்பி கிளஞ்சே போயிடுறேன். சொல்ல சொல்லுங்க
சல்மான் சொல்லலாம், சல்மான்
சார். அனுமதிக்கப்பட்ட குவாரி எத்தனை, அனுமதிக்கப்படாத குவாரி எத்தனை, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க sir. Revenue department sir, revenue department
வா சல்மான் வா. சும்மா நம்மளுக்கு தெரியாத மாதிரி சல்மான்.
சார், ரெவென்யூ இங்க தான் சார் வரும். போராடுறது என் கடமை சார். போராட அமைச்சர் காந்தி.
தம்பி தம்பி.
ஏய் சங்கரி போடு, ஏய் சங்கரி போடு, ஏய் சங்கரி போடு.
அப்படி வாப்பா வாப்பா.
காவல்துறை காவல்துறை
பண்ணாதீங்க, தெரிஞ்சுங்களா? அப்படி பண்ணாதீப்பா.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம்.
அப்படி அடக்குமுறை பண்ணியெல்லாம் எனக்கு கை பண்ண முடியாது. ஒரு நிமிஷம் நானே வரேன்.
சல்மான் வா சல்மான். என்ன சார், நான் தெரியாத மாதிரி பண்ணிட்டு இருக்கேன் சல்மான்.
சார், நான் என்ன நான் கேக்குறது ஒரே ஒரு விஷயம் தான் சார்.
தெரியாத மாதிரி பேசுறீங்க சல்மான். வா சல்மான், சல்மான்
ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் யார் வந்திருக்கா?
வா வா வா, நான் பேசுறேன் சல்மான். வா சல்மான். தெரியாத மாதிரி பேசுறீங்க சல்மான். நீ நான் புதுசா
ரெவன்யூல வந்திருக்காங்க.
நம்மளும் தெரியல, தெரியல. வா சல்மான், சும்மா என்ன அதே பேசிட்டு இருக்கேன்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா.
திராவிட அரசை கண்டிக்கின்றோம். திராவிட அரசை கண்டிக்கின்றோம். வேடிக்கை பார்க்கும் திராவிட அரசு, வேடிக்கை பார்க்கும் திராவிட அரசு, கெட்ட திராவிட அரசு, கெட்ட திராவிட அரசு, மானம் கெட்ட திராவிட அரசு, மானம் கெட்ட திராவிட அரசு, வேடிக்கை பார்க்கும் திராவிட அரசு, வேடிக்கை பார்க்கும் திராவிட அரசு, வெக்கம் கெட்ட திராவிட அரசு, வெக்கம் கெட்ட திராவிட அரசு. வெக்கமா இல்லையா? வெக்கமா இல்லையா? வெக்கமா இல்லையா? வெக்கமா இல்லையா? மலை வளத்தை கொன்று குளித்து, மலை வளத்தை கொன்று குளித்து, மலை வளத்தை தின்று பழுத்து வாழ்கின்ற உனக்கு வெக்கமா இல்லையா? திராவிட அரசே வெக்கமா இல்லையா? விடமாட்டோம், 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 விடமாட்டோம். சீமான் தம்பிகள் விடமாட்டோம், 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 விடமாட்டோம். பிரபாகரன் பிள்ளைகள் விடமாட்டோம், பிரபாகரன் பிள்ளைகள் விடமாட்டோம். அடையாளம் தான், அடையாளம் தான், இந்த போராட்டம் அடையாளம் தான், இந்த போராட்டம் அடையாளம் தான். ஓயாது, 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 ஓயாது. இந்த போராட்டம் ஓயாது, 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 ஓயாது. புலிகளின் தாகம் ஓயாது, புலிகளின் தாகம் ஓயாது, புலிகளின் தாகம் ஓயாது, புலிகளின் தாகம் ஓயாது. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். ஒரு பிடி மண்ணையும் அல்ல விடமாட்டோம், ஒரு பிடி மண்ணை அல்ல விடமாட்டோம், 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 விடமாட்டோம். ஒரு பிடி மண்ணையும் அல்ல விடமாட்டோம், ஒரு பிடி மண்ணையும் அல்ல விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
ஏது மழை ஏது?
மழை ஏது, மழை ஏது?
மழை இல்லாமல் மழை ஏது?
மழை இல்லாமல் மழை ஏது?
அழிக்கின்றாய், அழிக்கின்றாய்,
அழிக்கின்றாய், அழிக்கின்றாய்.
கனிம வளத்தை அழிக்கின்றாய்,
கனிம வளத்தை அழிக்கின்றாய்,
அழிக்கின்றாய், அழிக்கின்றாய்,
அழிக்கின்றாய், அழிக்கின்றாய்.
கனிம வளத்தை அழிக்கின்றாய்,
கனிம வளத்தை அழிக்கின்றாய்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
சீமான் தம்பிகள் விடமாட்டோம்,
சீமான் தம்பிகள் விடமாட்டோம்.
பதில் சொல்ல வேண்டும், பதில் சொல்ல வேண்டும்,
பதில் சொல்ல வேண்டும், பதில் சொல்ல வேண்டும்.
ஒரு நாளைக்கு பதில் சொல்ல வேண்டும்,
ஒரு நாளைக்கு பதில் சொல்ல வேண்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்,
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்,
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்,
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
கடல் வள கொள்ளை, கடல் வள கொள்ளை,
கடல் கொள்ளை, மணல் கொள்ளை,
காடு வள கொள்ளை, காடு வள கொள்ளை,
கடல் கொள்ளை, கடல் கொள்ளை.
தின்று தின்று கொழுப்பதா?
எப்படி ரத்தம் வந்துச்சு?
அண்ணா வீடியோ எடுங்க வாங்க.
இது வீடியோ எடுங்க வாங்க.
இது வீடியோ அப்படியே வீடியோ,
அப்படியே வீடியோ எடுங்க.
காவல்துறை அடக்குமுறை.
அப்படியே வீடியோ. காவல்துறை அடக்குமுறை.
சீ சீ வெட்கக்கேடு.
சீ வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
தூ தூ வெட்கக்கேடு.
தூ தூ வெட்கக்கேடு.
சீ சீ வெட்கக்கேடு.
சீ சீ வெட்கக்கேடு.
காவல்துறை அடக்குமுறை.
காவல்துறை அடக்குமுறை.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மலை வலை கொள்ளை அடிக்கும், திருட்டு திமுகவை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மலை வலை கொள்ளை அடிக்கும் திருட்டு திமுக கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின்.